என்ன கீதாக்கா, உங்கள் மம்மி வீட்டுக்கு போகலையா?
அதை ஒரு வழியை சமாதானப்படுத்திட்டேன். கொஞ்சம் கோவமாக தான் இருக்கு கிளவி, கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கணும்.
கீதாக்கா, ரெட்டப்பல் காமாட்சி நேற்று என்ன வரத்துக்கு வந்தது பம்படி சண்டையில்.
ரெட்டப்பல் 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 ரெட்டப்பல். இங்க இறங்கட்டி, உங்கள்கிட்டலாம் சண்டை இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. கடைக்கு போயிட்டு இருக்கேன் பார்த்துக்கிடுங்க. நான் வாயை உடச்சு விடுவேன். உங்களுக்கெல்லாம் பல்லு தூக்காதோ?
எங்களுக்கு பல்லும் தூக்காது, புத்தியும் நல்ல புத்தி. நாங்கள் ஒன்றும் சாதி வெறி, மத வெறி, இப்படி எல்லா வெறியும் பிடிச்ச அலையலை.
காலையில இவளுக்கிட்டெல்லாம் வாய் கொடுத்தோன்னா அந்த நாளே விளங்காது. நம்ம பாட்டுக்கு போவோம்.
ஓடிருச்சு.
போய் தொலையட்டும். அதெல்லாம் ஒரு பொம்பளையா? சி.
ஓகே கேர்ள்ஸ், வாங்க நம்ம பங்கஜக்கா வீட்டுக்கு போகலாம். இந்த டெய்லர் கடைக்கு நடந்து போறதுக்குள்ள உசுரே போயிருமா. செருப்பு வேற போடாம வந்துட்டேன், கால்லாம் சுடுது. இந்த பனைமலர் கிழவி மாடை பூரா மேய விட்டுரும். ஊர்ல உள்ள எல்லா செடியும் அத்தனை இது. ஏ பியாதி எடுப்பா, இவ்வளவு தூரம் அலைஞ்சும் வீட்டை பூட்டிட்டு எங்கேயோ ஓடிவிட்டால. இவ்வளவு எங்க போய் தேட? தலைலாம் சுத்துத. எம்பிட்டு தூரம் நடந்து வந்தேன். செருப்பு வேற போடலையா, ஒரு மாதிரி இருக்கு. சை.
சிவா அம்மா மாதிரி இருக்கு. ஐயோ, இவங்க கண்ணில் பட்ட ஏதாவது நம்மள திட்டுவாங்க. நானே இன்னைக்கு தான் முதல் முறையா ஆபீஸ்க்கு சாரி கட்டிட்டு போறேன்.
எம்மா ஒரு படியா வருதே.
ஐயோ, மயங்கி விழுந்துட்டாங்க. ஆண்டி, ஆண்டி, ஐயோ, ஒருவேளை செத்திருப்பாங்களோ? நல்ல வேளை மூச்சு இருக்கு. ஆண்டி, ஆண்டி, எந்திரிங்க.
எம்மா என்ன திடீர்னு தலை சுத்துச்சு, இப்ப நெஞ்சு வலிக்க. எம்மா இது யாரு மேலே ஏறி உட்காந்துருக்கா?
ஆண்டி, நீங்க மயங்கிட்டீங்க. என்னாச்சுன்னு தெரியாதா உங்க மூஞ்சில தண்ணி ஊத்துனேன்.
நீயா என்னைய காப்பாத்துன, நீயா என் மூஞ்சில தண்ணி ஊத்துன, ரொம்ப நன்றி.
நீங்க இல்ல ஆண்டி, யார் இருந்தாலும் நான் தண்ணி ஊத்தி எழுப்பி இருப்பேன்.
ரொம்ப நன்றிம்மா, நான் வாரேன். நல்ல பிள்ளையா தான் இருக்கு, என்ன செய்யனே தெரில. சரி, இதுக்கு இன்னைக்கே ஒரு முடிவு கட்டணும். ஆமா, இந்த பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்கு, இந்த பிள்ளைகிட்டே அன்பா இருக்கணும். அதே சமயம் நம்ம சில விஷயங்களை யோசிச்சு பார்க்கணும். வீட்டில் போய் நான் ஒரு முடிவோட வாரேன். இந்த பிள்ளை இப்படி உதவி பண்ணுவா நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன அவமானப்படுத்தியிருக்கோம், ஒரே குழப்பமா இருக்கு. இப்போ ஒரு முடிவு எடுத்துருவேன், தெளிவான முடிவு.
அத்தை, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கியோ? ஏத்த உன்னியத்தான்.
ஒண்ணுமில்லட்டி, உனக்கு சொன்னா புரியாது, நீ கோவப்படுவ. சரி, நீ வீட்டை பார்த்துக்க, நான் இப்ப வந்துடுறேன்.
என்னாச்சு இவங்களுக்கு, ஏன் இப்படி பண்ணுதாவோ?
இவளுக்கு தெரிஞ்ச நாட்டி ஆடிடுவா, தெரியாம போவோம்.
அத்தை நடவடிக்கை சரியில்லை, என்னாச்சுன்னு தெரியலையே, என்னவா இருக்கும்?
nettavalli, இந்த ரெட்டப்பல் காமாட்சி தாம்பளை தட்டை தூக்கிட்டு எங்கேயோ போகுது. சம்திங் ராங், ஏதோ பொண்ணு பார்க்க போகுதுன்னு நினைக்கேன்.
அடங்க மாட்டோம் அந்த ரெட்டப்பல் காமாட்சி. இன்னைக்கு இவ்வளவு சாக்கடையில முக்கிய எடுத்துருவோம், வாங்கட்டி.
யாரை தான் பொண்ணு பார்த்து முடிக்க நம்மளும் பார்த்துருவோம். அந்த இடத்த முடிக்க விடாம பண்ணிடுவோம். நல்ல எல்லாம் இதை பற்றி சொல்லி கொடுத்து, சிவாவும் முனிசு லவ் பண்ணுறதையும் சொல்லி கொடுத்து, அதை எப்படியாவது நமக்கு எடுத்து விட்டுறணும் அந்த சம்மதத்தை.
இந்த ரெட்டப்பல் காமாட்சிக்கு ஒரு கேடு வர மாட்டுக்கு.
சுந்தரி அக்கா, இது ஏன் டைலாக்?
இருக்கட்டும் டி, நான் இன்னைக்கு வாடகைக்கு எடுத்துக்கிறேன்.
டெய்லர் அக்கா வீட்டில் ஒரு பொண்ணு உண்டு. அங்கே தான் பொண்ணு கேட்க போகுதுன்னு பார்த்தேன். அவங்க வீடும் பூட்டி கிடக்கு, அங்கேயும் போகல. வேற எங்கே போகுதுன்னு தெரியலையே. பின்தொடர்வோம். Follow girls.
அடுத்து லெஃப்ட்ல திரும்பினா இளிச்ச சித்தி வீடு தான் வரும்.
இவ அங்கெல்லாம் போக மாட்டா. அந்த பிள்ளை தான் இவளுக்கு பிடிக்காத. இவ வேற எங்கேயோ பிளான் போட்டு போறா.
எல்லாவளும் எங்க போறாவோ? காமாட்சிக்காவை பின்தொடர்ந்து போறாவோ? தாம்பளத்தை தூக்கிட்டு எங்க போகுது? நம்மளும் போய் பார்ப்போம்.
முனீஸ் பிள்ளை இன்னைக்கு சேலையில அழகா இருந்தா. வந்ததும் போய் படுத்துட்டா. பாவம், அவளுக்கு டயர்டா இருக்கும்ல. உள்ள வரலாங்களா? என்ன எல்லாரும் வந்திருக்கியோ? என்ன விஷயம்? எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எல்லாருமா? அட, இவையெல்லாம் என் பின்னாடி தான் ஃபாலோ பண்ணி வந்திருக்காவளா, அது தெரியாத. சரி, நல்ல விஷயம்தான். நல்ல விஷயம் பேசும்போது ஆட்கள் வேணும்.
ஏக்கா, ஒரு வழியாக ரெட்டப்பல் காமாட்சிக்கு புத்தி வந்துட்டுக்கா. தாம்பளத்தை கொண்டுட்டு இங்கே தான் வந்திருக்கு. முனிசை தான் பொண்ணு கேட்டு வந்திருக்குன்னு நினைக்கேன். எப்படி இந்த மனமாற்றம்?
எல்லாம் பதவி படுத்தும் பாடு. நல்ல பதவியில இருக்காளா, அதான் ரெட்ட பல்லே மனசு மாறிட்டா.
என்ன பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டி எங்க வீட்டுக்கு வந்திருக்கியோ? தாம்பளத்தட்டோடி என்ன விஷயம்? எதுவும் ஊர்ல எதுவும் ஃபங்க்ஷன் வச்சிருக்கீங்களா? <laughs> அதெல்லாம் ஒண்ணுமில்ல, எல்லாம் நல்ல விஷயம் தான் பேசுறதுக்கு வந்திருக்கேன். அது உங்க மவளை பத்தி தான். மவ வந்துட்டாளா? வந்துட்டா வந்துட்டா. ஏன் மோனீசு?
என்னம்மா?
எடி சிவா, அம்மா உன்னைய பார்க்க வந்திருக்கா விட்டு என்னன்னு காலு.
ஆ ஆண்டி, ஆண்டி இப்ப பரவாயில்லையா? அப்பதான் விழுந்து கிடந்தீங்களே, இப்ப சரியாயிட்டா?
இது எங்கே விழுந்து கிடந்தது? இது நல்லா கிழங்கு மாதிரி தானே அலையுது.
ஆ நல்லா இருக்கேன். நான் இப்போ ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன். இது உங்களுக்கு ஆச்சரியமாவும் இருக்கலாம், அதிர்ச்சியாகவும் இருக்கலாம். நம்ம இனிமேல் சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டாம். ஒண்ணுக்குள்ள ஒன்றா ஆயிடுவோம். ஆமா, இனிமேல் சாதி மதம் எதுவும் பார்க்க வேண்டாம். ஒண்ணுக்குள்ள ஒன்றா ஆயிடுவோம். அதே மாதிரி என் மனசும் நிம்மதி ஆயிரும். இப்போ நான் சொல்றதை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா. ஏட்டி உன்னை பொண்ணு கேட்க வந்திருக்குன்னு நினைக்க மாட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ சொல்லுங்க ஆண்டி.
ஆண்டி கிடையாது, அம்மான்னு கூப்பிடு.
ஏ அம்மா, காமாட்சி அக்கா ரொம்பலாம் நெஞ்ச நக்குதாவோ? ஆ சரி சரி, ஆண்டின்னு கூப்பிடாத, மருமக மகாமாரின்னு சொல்லுதாவோ போலையே. பரவாயில்லையே.
ஆ சரிங்கம்மா.
பங்கஜம், நீ பெரிய மனுஷி, நான் சொல்றது சரியா? நீ பாத்துக்கோ சரியா? நான் இப்ப பேசிக்கிறேன். அதாவது என்ன, நீ நல்ல பிள்ளை, நல்ல அன்பான பிள்ளை, அடக்கமான பிள்ளை. இன்னைக்கு கூட நான் மயங்கி விழுந்தேன். நீ எந்த மனசுல வஞ்சகமும் வைக்காம, வெறுப்பையும் வைக்காம, பகையும் வைக்காம என்னைய வந்து காப்பாத்தின. அதனால நீ நல்ல பிள்ளைம்மா. உன்னைய வந்து எனக்கு வந்து என்ன சொல்லன்னு தெரில. நான் வந்து உன்னைய என் மவளா தத்தெடுக்க வந்திருக்கம்மா. இனிமேல் எனக்கு மவ, நீ வந்து நம்ம சிவாவுக்கு தங்கச்சி. நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுமா. எனக்கு உன்னை நல்லா பிடிக்கும். ஆனா என்னால சாதி சனத்தெல்லாம் விட்டு வேற இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. அது மட்டும் இல்லாம என் தம்பி மாவ ஐஸ்வர்யாவும் என்னையவே நம்பிட்டு என் மாவனையே சிவா மாமா சிவாமான்னு சுத்திட்டு வரா. அதனால உன்னையும் பகைக்க வேண்டாம். நீ நல்ல பிள்ளையா தானே இருக்க. நான் உன்னை என் மாவளா தத்தெடுத்துக்கிறேம்மா. சிவாவும் அண்ணனா நினைச்சுக்கோமா. சரியாம்மா? இந்த தாம்பளத்தை வாங்கிக்கோ.
நிறுத்துங்க காமாட்சி அக்கா. ஒண்ணுக்குள்ள ஒன்னா காதலர்களா பழகிட்டாவோ அண்ணன் தங்கச்சியா மாற சொல்லுதீங்களோ? சீ, உங்களை மாதிரி ஒரு பொம்பளைய நான் பார்த்ததே இல்ல. நானும் தாம்பளை தட்டு தூக்கிட்டு வந்ததும் எங்க அந்த பிள்ளைய பொண்ணு தான் கேட்க வர அப்படின்னு சந்தோஷமா பின்னாடியே ஓடி வந்தா இப்படி பண்ணதே இல்ல. சீ, அடுத்தவங்க மனசை நோகடிக்கிறதுக்கு உங்ககிட்ட தான் வந்து பாடம் கத்துக்கணும் போல.
ஏ இளிச்சக்கா, சும்மா சும்மா அழுதுட்டு நிற்காதீங்க. உங்கள் மகளை லெப்ப லெப்பன்னு சொல்லிட்டு நீங்கள் லெப்ப கணக்கு அழுதுட்டு இருக்கிய. ஆ, தாம்பளத்தை தூக்கி தூர வீசிட்டு விரட்டுங்க அந்த பொம்பளைய.
ஏமா நான் எது பண்ணாலும் தப்பாவே பாக்கியோ. நான் தப்பான எண்ணத்துல வரலம்மா, சத்தியமா நல்ல எண்ணத்துல தான் வந்தேன். நான் மயங்கி கிடக்கும்போது அந்த பிள்ளை என்னை காப்பாத்தி தண்ணி தெளிச்சு கூட்டு வந்துச்சு. அந்த ஒரு நன்றிக்காக தான் இந்த பிள்ளைகிட்ட பகைக்க வேண்டாமே, அதுக்காக என்னைய மயக்கம் போட்டு விழுந்தவளை வந்து காப்பாத்துனதுக்காக வேண்டி என் மவனை கட்டி வைக்க முடியாதுலாமா? அதுக்கு தான் என் மவளை தத்தெடுத்துக்கலான்னு நினைச்சேன்.
இப்படி எல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு வாய் கூசலையா?
ஆமா, நீங்க என்னையில இருந்து உங்க புருஷன் இருக்கார்ல பஞ்சாயத்து தலைவர், அவர் அண்ணன் தான் கூப்பிடணும். என்னடி லூசு மாதிரி பேசியோ?
ஆமா, அவ சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க உங்க புருஷனை அண்ணன் கூப்பிடுவீங்களா? அந்த பிள்ளை ஒண்ணுமனா காதலிச்சு பழகிட்டு இருக்காவும் தத்து எடுக்க போறா அவளை தத்து. எக்கா, உங்களுக்கு இருக்கிற கிரிமினல் மைண்ட் இருக்கே. ஏ அப்பா,
நான் வேற என்னதான் பண்ணேன்? காலேஜத்துல பாம்பு மாதிரி எல்லாரும் வாரியல. இவன் என்னன்னா லவ் பண்ணிட்டு இருக்கா, அவன் என்னதான் சிவமாமா சிவமாமான்னு சுத்திக்கிட்டு இருக்கா. இந்த பிள்ளைய பக்கமும் பாவமா இருக்கு, எனக்கு உதவியும் செய்யுது, எனக்கு வேற வழி தெரியல.
சீ ரெட்டப்பல்லு காமாட்சி, நடிக்காத. வழி தெரியலன்னா நீ என்ன பண்ணியிருக்கணும்? அந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். மவளா தத்தெடுக்க வராவலாமே. இப்படி ஒரு ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நாத்தே கொலையடி சண்டையில இவ பல்ல புடுங்கி இருக்கணும். யாருமே கேட்கலையே.
இந்த சுந்தரி ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க.
தட்டு பறந்த மாதிரி அடுத்து நீ பறந்துருவ. வெளிய போடி அயோக்கிய ராஸ்கல்.
ஏம்மா உன்னைய மகளா தத்தெடுக்கிறேன்னா என்ன அதான் தெரியுமாம்மா? ஏன் அவளுக்கு என்ன நகை போட்டதானோ அதெல்லாம் உனக்கு உண்டுமா. அவளுக்கு 100 பவுன் நகை போட்டிருக்கேன், உனக்கு 50 பவுன் நகை போட்டு உனக்கு நல்ல இடமா நான் கட்டி கொடுக்குறேம்மா. இதுக்கு மேல ஒரு பொம்பளை என்னதாம்மா செய்ய முடியும் சொல்லுமா?
ஓஹோ, உங்க பொண்ணா தத்தெடுத்து 50 பவுன் நகை போடுவீங்க. ஆனா உங்க மருமகளா என்னை ஏத்துக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு வரல. ஏன்னா உங்களை தடுக்கிறது உங்களோட ஜாதி வெறி, அந்தஸ்து வெறி. நான் சொல்றத நல்லா கேட்டுக்கிடுங்க. நான் இனிமேல் எங்க அம்மாவை போல அழுதுட்டுலாம் இருக்க மாட்டேன். இந்த ஜென்மத்துல சிவா தான் என்னுடைய புருஷன். நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அதுல எந்த மாற்றமும் இல்ல. தேவையில்லாம எங்களை குழப்பி எங்களுடைய உறவு முறையை நீங்க கொச்சப்படுத்துனீங்கன்னா நடக்கிறது வேற.
அப்படி போடு, நல்ல மானங்கட்ட கிளி கிழிச்சு விடு.
நல்ல யோசனை பண்ணி சொல்லு.
சீ, வருங்கால மாமியாரின் பொறுமையா இருக்கேன். இல்லைன்னா ஏதாவது பேசிடுவேன். தயவு செஞ்சு போங்க.
ஏம்மாடி வருங்கால மாமியார் அந்த நினைப்பெல்லாம் முதல்ல தண்ணி போட்டு கழுவிரு, அதெல்லாம் நடக்காது. ஆமா சொல்லிவிட்டேன்.
ஏம்மா ரெட்டப்பள்ளி காமாட்சி, கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும், கிளம்பு கிளம்பு.
இவளுக்கு பேச்ச கட்டிட்டு ஆடாத, இவளுக்கெல்லாம் ரொம்ப நாளுக்கு கிடையாது, நிலையான உறவு கிடையாது, ஃப்ரெண்ட் எல்லாம் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது, பாத்துக்கிடுங்க.
பிரின்சிப்பை பத்திலாம் நீங்க பேச வேணாம். வடிவு பட்டி கூட பிரின்சிப் வச்சு உங்க பிரின்சிப் நாளே நாள்ல கட்டானதெல்லாம் நாங்க பார்க்க தான் செஞ்சோம். நீங்க முதல்ல போங்க.
இளிச்சக்கா, சும்மா சும்மா அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா கண்ணை குத்தி போடுவேன் குத்தி.
பத்தியாட்டி இந்த பொம்பளை எப்படி பேசிட்டு போதுன்னு.
அதுக்கு ஜாதி வெறியும் பண வெறியும் அந்தஸ்து வெறியும் அப்படியே பொங்கி போய் கிடக்கு அந்த பொம்பளைக்கு. இந்த பொம்பளையெல்லாம் ஒரு ஆளாவே நினைக்க கூடாது. உங்க மவ எவ்வளவு தைரியமா பேசினா நீங்க ஆனா உன கண்ண கண்ண கசக்காதியோ. போங்க, வீட்டுக்குள்ள போங்க. தைரியமா இருமா, எதுக்கு அழுற?
இல்லாட்டி அந்த பொம்பளை இப்படி பேசணும்னு எதிர்பார்க்கல, அது அழக வந்துட்டு.
ஏக்கா, ரொம்ப நாள் இருக்கக்கூடாதுக்கா. சட்டு புட்டுன்னு சிவா மோனிஸ்க்கு நல்லபடியாக கிராண்டாக கல்யாணம் வைக்கணுங்க்கா. சும்மா தனியாக கூட்டு போய் யாரும் இல்லாத மாதிரிலாம் முடிக்கக்கூடாது. நல்ல கிராண்டாக இந்த ரெட்டப்பல் காமாட்சி வயிறு எறிகிற மாதிரி பண்ணணுங்க்கா. சீக்கிரம் அதுக்கு ஒரு பிளானை போடுவோம்.
ஆமாட்டி, பிளான் போடுவோம்.